வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
கே பி பி சாமி நகர் திறப்பு விழா K P Shankar M L A மற்றும் டாக்டர் ஏ செல்வராஜ்குமார் இணைந்து பெயர் பலகையை திறந்து வைத்தனர். திருவொற்றியூர் விம்கோ நகர் அருகில் எண்ணூர் ஸ்டீல்ஸ் பகுதியாக இருந்த இடத்தில் உருவான ஒரு மெயின் சாலை மற்றும் மூன்று குறுக்கு தெருக்கள் கொண்ட புதிய குடியிருப்பு பகுதிக்கு கலைஞர் நகர் மற்றும் பூம்புகார் நகர் தலைவர் ஆர் விவேகானந்தன் கோரிக்கையின் கீழ் ஐந்தாவது மாமன்ற உறுப்பினர் கே பி சொக்கலிங்கம் முயற்சியில் சென்னை மாநகராட்சியின் உரிய அனுமதியுடன் முன்னாள் அமைச்சரும் முன்னாள் திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினருமான மறைந்த கே பி பி சாமியின் பெயரில் கே பி பி சாமி நகர் என்ற புதிய நகர் உருவாகியதைத் தொடர்ந்து அப்பகுதிக்கான கே பி பி சாமி நகர் பெயர் பலகையை இன்று பதினேழு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினரும் மாநில மீனவரணி துணைத் தலைவர் கே பி சங்கர் மற்றும் திருவொற்றியூர் ஆகாஷ் மருத்துவமனையின் மேலாண்மை இயக்குநர் டாக்டர் ஏ செல்வராஜ்குமார் இணைந்து ரிமோட் மூலம் திறந்து வைத்தனர். நிகழ்ச்சியில் ஐந்தாவது வட்ட மாமன்ற உறுப்பினர் K P Chockalingam K P P Sami Nagar உருவான நிகழ்வை விவரித்தார். தொடர்ந்து உரையாற்றிய டாக்டர் ஏ செல்வராஜ்குமார் மறைந்த கே பி பி சாமி நினைவாக அவர் சென்ற பகுதிகள் அனைத்திலும் அவர் பெயரில் புதிய நகர் உருவாக்க வேண்டுகோள் வைத்தார். இதனைத் தொடர்ந்து சிறப்புரையாற்றிய திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் கே பி சங்கர் திருவொற்றியூர் தொகுதிக்கு திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சியில் உருவாக்கப்பட்ட அனைத்து பொதுமக்கள் நலனுக்கான திட்டங்கள் அனைத்தையும் விவரித்தார். முடிவில் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அசைவ உணவு வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் திருவொற்றியூர் பொது வர்த்தக சங்க தலைவர் we Ramasamy, P S Parasu Prabhakaran உள்ளிட்டவர்களுடன் அப்பகுதியை சார்ந்த பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டார்கள். இறுதியாக எம் ஏ மைக்கேல்ராஜ் நன்றி கூறினார். நிகழ்ச்சியினை வாசு கருணாநிதி தொகுத்து வழங்கினார்.